கொடுப்பேன். மைக் தமிழ்ல பேசுங்க.
ஏங்க, இங்க பாருங்க.
நீ வந்து அரசியல் அமைப்புக்கு சட்டத்துக்கு எதிராக நீங்க பேசுறீங்க.
நீ போனா நீங்க வச்சுக்காதீங்க மேடம்.
இல்ல இல்லைங்க, நீங்க வந்து ஒரு ஊடாடு.
நீங்க வந்து சர்வதிகார. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நாடு விடுதலைக்கு முன்பாகவே முப்பத்தி எட்டாம் ஆண்டு மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் ஒப்படைக்கப்பட்டு இது சமூக மேம்பாட்டுக்காக மட்டும்தான் பயன்பெற வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அதே போல அவங்க சமூக மேம்பாட்டுக்காக இன்றைக்கு வரைக்கும் பயன்படுத்தி வருகின்றார்கள். ஒரு மிஸ்டி ஒரு கிறிஸ்டியன் மிஷினரியை கைவைக்கக்கூடியவர்கள் தாம்பரத்தில் உங்களுக்கு தெரியும், எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு ஆக்கிரமிப்பார் கையில் இருக்கு. அதை ஆக்கிரமிக்கிறவர்களுக்கு துணிச்சல் இல்லை. இது முழுக்க முழுக்க தவறான செய்தி. ரெண்டாவது, நாட்டில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய உச்சாணி கும்பல் இருக்கக்கூடிய ஜனாதிபதியாக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டு கட்டுப்பட வேண்டும். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்றது. நீதிமன்றத்தில் இருக்கும்போது உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தார்? நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே இன்னும் சொல்ல போனால் காவல்துறை பாதுகாப்பு கேட்டிருக்கின்றார்கள். மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் சார்பாக எங்களுக்கு பாதுகாப்பு கொடுன்னு கேட்டிருக்காரு. சரி, சீல் வச்சிங்க, உங்க இடம் சீல் வச்சிங்க, ஏன் சீல் எடுத்தீங்க? ஏன் சீல் எடுத்தீங்க? ஆக்கிரமிச்சா எடுத்திருக்கணும்ல. இது முழுவதுமே மாநகராட்சிக்கு சொந்தமான இது ரோடு இருக்கு. மேப்ப பாருங்க, அது ரோடு. இது ஃபுல்லா இங்கிருந்து லாஸ்ட் ஜிஎஸ்டி ரோடு ரோடு. சரி, இதே மாவட்டத்தில் நம்ம தீர்மானம் போட்டிருக்கோம். சந்தானம் கமிஷனர் இருக்கும்போது தீர்மானம் போட்டிருக்கோம். சிவன் லைன்ல பத்து ஏக்கர் இடம் நம்மளுக்கு இருக்கு. ராணுவ கோட்டரசு எடுக்க முடியுமா? மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட ஆணையராகவும் எடுக்க முடியுமா? இப்ப கூட என்ன நினைக்கிறாங்க, நீங்க நான் இருக்கிறது மாமன்றத்தில் ஒரு ஆள் நடத்த முடியும். எழுபது மாமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, மண்டல குழு தலைவர் இருக்கிறாங்க, மேயர் இருக்காங்க, துணை மேயர் இருக்காங்க, அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே மோடி என்ன பேசுகின்றாரோ அதை மறு உருவமா தான் பேசுறாங்க. சிறுபான்மை மக்கள் என்று சொன்னால் நாம் மிரட்டலாம், உருட்டலாம் என்ற எண்ணம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அது வந்து கிறிஸ்தவ வேணா சமாதானம் பண்ணிட்டு போவாங்க, பண்ண பண்ண மாட்டாங்க. எல்லா கிறிஸ்தவ மக்களையும் நான் சொல்லல. ஆனா நாங்க ஒருபோதும் என்ன செய்ய மாட்டோம், சமாதானமாக மாட்டோம். அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதா நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்தினா வெளியில போயிடும். நாங்களா இருந்தாலும் சரி, அவங்களா இருந்தாலும் சரி. அரசியலமைப்பு சட்டம் நீதிமன்றத்தில் வழக்கில் இருக்கும்போது உங்களுக்கு அதிகார துருசத்தை, அதிகார பயங்கரவாதத்தை, அரசு பயங்கரவாதத்தை நீங்க செயல்படுத்திருக்கிறீங்க. இது வன்மையாக மனித கட்சி கண்டிக்கிறோம்.